போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம், வருடத்தினுடைய முதல் மாதம், கடகராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக ஆய்வு செய்வோமே. ஒரு மாதத்திற்குண்டான பலன் ஜனவரி மாதம் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை நம்ம பார்ப்போம். இதில் பொது பலனாக ஜனனகால ஜாதகத்தினுடைய குறிப்புகளும் ரொம்ப அவசியம். இதில் கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்கு இந்த கோல்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத ஆய்வு செய்து பொது பலனாக கடகராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. ஜனவரி இந்த வருடத்தினுடைய முதல் மாதம். இந்த மாதத்தில் எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்னால் வருஷம் முழுவதுமே ஒரு வெற்றி தான். சரி, உங்களுடைய ராசிக்கு கடகராசிக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல அனுகூலமான செய்திகள் உண்டு. நம்மக்கிட்ட வேலைக்கு இருக்கக்கூடிய வேலை ஆட்களால் ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுது. இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வேலையில் அனுகூலம் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்தே பாருங்கள், சிறு சிறு எதிர்ப்பான சூழ்நிலைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாற்றம், ஒரு உயர்வான சூழ்நிலை, மாற்றமான சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஆரம்பிக்குது. எதிரிங்க உங்களை கண்டு ஸ்தம்பித்து ஓடக்கூடிய நாட்கள், அருமையான மாதம். இந்த மாதத்தில் எதிர்ப்பான விஷயங்கள் எல்லாம் நீங்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் ஒரு அற்புதம்தான். கடகராசி நண்பர்களுக்கு விசேஷமான மாதம், வளர்ச்சியான மாதம், வேலையில் அனுகூலமான செய்திகள் எல்லாம் இருக்குது. புதிதாக கடன் வாங்குவதற்கு முயற்சி செய்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் புதிய கடன் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, பழைய கடன் பாக்கிகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. வருடத்தினுடைய ஆரம்பம் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக தான் கடகராசி நண்பர்களுக்கு அமையுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம். கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, கொஞ்சம் தூரம் நம்ம இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சிறிது தூர பயணத்தில் இறை வழிபாட்டிற்காக ஒரு விசேஷத்திற்காக சிறிது தூர பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு கோல்சார கிரக நிலைகள் அமையுது. கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து கொஞ்சம் தூரம் வெளியில் போய் இறை வழிபாட்டிற்காக நேரத்தை ஒதுக்குங்க. குறிப்பாக தியானத்திற்கான நேரத்தை ஒதுக்குங்க. கொஞ்சம் சுற்றத்தாரோடு மகிழ்ந்து அதே போல் உறவினர்களுடைய வருகையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நற்பலன்கள் எல்லாம் நிறைய கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. இருந்தாலும் எதில் நாம் சற்று விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதையும் பார்க்கணும் அல்லவா? மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த தை மாதத்தில் கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை செலுத்துங்க மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில். புதிய நண்பர்களுடைய வருகையில் சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்கள். புதிதாக யாராவது நண்பர்கள் வராங்க அப்படின்னா அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு அவர்களை நம்பி எங்காவது பொருள் முதலீடு செய்வதாக இருந்தால் சற்று கவனம் தேவை. வாகனத்தில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தணும். அதுவும் ஆடம்பர வாகனமாக இருந்தால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையுது. கொஞ்சம் நம்ம ஆடம்பரமான ஒரு வாகனம் வச்சுருக்கோம், நல்ல கார் வச்சுருக்கோம், லக்ஸூரியான பைக் வச்சுருக்கோம், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க சற்று வாகனத்தில் செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் இருந்தாலும் விழிப்புணர்வு சார்ந்த விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்கணும். யாரையாவது நம்பி இடத்துல கொண்டு போய் முதலீடு பண்ணுறோம், பொருளை கொஞ்சம் முதலீடு செய்கிறதுனால நன்மையான விஷயங்கள்லாம் ஏற்படுங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த மாதத்தில் போக வேண்டாம். தாயாரினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தில் அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து சிறிது சிறிது அந்த அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் குறையிறத நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. ஒரு நல்ல லாபத்தை கொடுத்து ஒரு வருமானத்தை நல்ல சூழ்நிலையை உருவாக்கி ஒரு லாபத்தை ஏற்படுத்தும். செலவுகளும் நடக்கும். சற்று கவனமாக இருக்கணும். ஒரு வேலையை ஒரே முறையில் செய்து முடிங்க. ரெண்டு முறை மூணு முறைன்னு சிறிது சிறிது அலைச்சல்களையும் இந்த மாதத்தில் ஏற்படுத்தும். மனம் தளராமல் நல்ல பயிற்சியோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நன்மையான பலன்கள் எல்லாம் இந்த கடகராசி நண்பர்களுக்காக காத்திருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க இந்த மாதத்தில். குறிப்பாக தை மாதத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. பொருளாதாரத்தை செலவு செய்கின்ற பொழுது, பணத்தை கொஞ்சம் செலவு செய்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதம் நன்மையான பலன்கள் நிறைய இருக்குது, அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு காணொளியிலும் நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை மீண்டும் ஒரு பதிவாக பேசுகிறோம்.
இறை வழிபாடு ஒவ்வொரு நாளும் அவசியம். அந்த இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ரொம்ப அவசியம். கோவிலுக்கு போகிறோம், நம்ம கோவிலில் போய் சுவாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு எல்லாம் சரியாயிடுமா? கோவில்லையே விழுந்து கிடந்தாலும் சிலருக்கு எந்த பிரச்சனையும் தீர்வு கிடைக்கிறதில்ல. உங்களுடைய உள் உணர்வு வலுவாகணும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக அமையணும். அப்பொழுதுதான் மனிதர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்தந்த சூழ்நிலையில் சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இதை தாண்டி அடுத்த உயர்ந்த நிலைக்கு வரணும்னா இறை வழிபாடு, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சுவாமியை வழிபாடு செய்கின்ற பொழுது தியானத்தோடு சேர்த்து வழிபாடு செய்யணும். அப்படி இல்லையா சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கொஞ்சம் தியானத்தை செய்ய வேண்டியது அவசியம். இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை நிறுத்தி உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் இந்த புருவ மத்தியில் வச்சு அந்த சுவாமியினுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு காரியங்களும் அனுகூலமாவதையும் ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி அடையிறதையும் நீங்களாகவே உணர முடியும். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். இதுக்கு யாருமே தேவையில்லை. எங்கேயும் அங்கே போகணும், இமயமலைக்கு போகணும், ரிஷிகேஷுக்கு போகணும், இதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நீங்கள் தியானத்தை செய்யுங்க, மாற்றம் உறுதி. நீங்கள் செய்து பாருங்கள், தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. நன்மையான பலன்கள் ஜனவரி மாதம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதத்திலும் நன்மையான பலன்களை நீங்கள் உணர முடியும். தவம் அவசியம். நன்மையான பலன்கள் மென்மேலும் நடக்க நானும் அந்த அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.